Hi, hello, வணக்கம். Welcome back to Manisha's lifestyle Tamil channel. இன்றைக்கி என்ன விலாகுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எங்கள் குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம். அதை தான் விலாகாக ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். டைம் வெறும் 5:30 மணி தான் இப்போது. இப்போ இங்கேருந்து நாங்கள் ஓமந்தூர் பெரியசாமி காமாட்சி அம்மன் கோயில் தான் போயிட்டுருக்கோம். அதனால தான் மார்னிங்கே கிளம்பிட்டோம். இப்போ பெரம்பலூர் போய் அங்கேருந்து துறையூர் பஸ் ஏறி துறையூர் போய் அங்கே வந்து எங்கள் மாமனார் மாமியார் கார் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே அவங்க கூட ஜாயின் பண்ணிக்குவோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் காரில் வரதெல்லாம் என்னால் ஷூட் பண்ண முடியல. அதுக்குள்ளார டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அவசர அவசரமாக கிளம்பி கோயிலுக்கே வந்துட்டோம். சரி, கோயிலில் இருந்தாச்சும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரைகுறையாக தான் இந்த வீடியோ எடுத்திருப்பேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ கோயிலுக்குள்ளார தான் எல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம் சாமி கும்பிட.
இப்பதான் கட்டியிருப்பாங்களா?
சரியான க்ரௌடாக இருக்குது இன்னைக்கு.
இப்பதான் கட்டியிருப்பாங்களா இருக்கு.
ஏன்னா இது 10 இயர்ஸ்க்கு ஒரு டைம் தான் இந்த கும்பாபிஷேகம் வருமா, எனக்கு தெரியாது, அங்கே சொன்னாங்க. அதனாலே நிறையா பேர் இந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. செம்ம க்ரௌடு, சமாளிக்கவே முடியல. பசங்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு உள்ளார போனோடனே சாமியை கும்பிட்டோம். அந்த உள்ளார ஒளி மாதிரி தெரியும் பாருங்க, அதுதான் சாமி இந்த கோயிலுக்கு. எனக்கு எதுவுமே இந்த கோயில் பற்றி தெரியாது, எல்லாரும் சொன்னதை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏதோ தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. சாமி கும்பிட்டே இருக்கோம். அங்கே பாருங்க ஒளி மாதிரி தெரியுது, அதுதான் சாமி. விளக்கேற்றி முடிச்சுட்டு சரி கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்த போய் பார்க்கலான்ட்டு போயிட்டோம். ஆக்சுவலி இங்கே கிடையாது, நான் காட்டுறேன். வந்து நின்றுட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:30 மணி ஆகுது. இப்பயே வெயில் செம்மையாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போதான் கும்பாபிஷேகத்துக்கான வேலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால தான் எல்லாமே வீடியோ எடுத்துக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. இந்த கோயிலில் எப்பயுமே கும்பாபிஷேகம்னாலும் சரி பூஜை நடத்துவாங்களாம். வீக்லி 2 டைம்ஸ் பூஜை நடத்துவாங்க. வந்து கருட பகவான் சுற்றிட்டு போவாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ட்ரோன்லாம் பறக்க விட்டுருக்காங்க. என் வீடியோ பின்னாடியே வரும் ஒரு கருடர் பறக்கிறதெல்லாம். 3 டைம் வந்து சுற்றிட்டு போகிறது தான் இந்த கோயிலோட வழக்கமா. ஃபர்ஸ்ட் சொல்லும்போது நம்பலை, அப்புறமேட்டு கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்ச உடனே வந்தாங்க. வந்து 3 சுற்று சுற்றிட்டு தான் போனாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். It's okay, இதோட நான் பேச்சு நிறுத்திக்கிறேன். கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நான் இதோட பேச்சு நிறுத்திக்கிறேன். கும்பாபிஷேகம் நடத்தினோடனே எல்லாருக்குமே நிறைய பேருக்கு சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்படி கத்துறாங்க.
ஏய்,
இங்க கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணோடனே தூரமா பறந்துட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது, ஆனா செல்லுல கேப்சர் ஆகல. ரொம்ப தூரமா பறந்துட்டு இருந்தாங்க. பக்கத்துல வருவாங்க பாருங்க.
எங்க காணோம்? ரெண்டு சரியா தெரியல, சரியா தெரியல. ஃபோக்கஸ்ல வச்சாலும்.
என்னடா இதெல்லாம் ஒரு விலாகான்னு கேட்காதீங்க. எனக்கு மனசுக்கு எடுத்து போடணும்னு தோணுச்சு. சரி ஓகே, இதை எடுத்து போடுவோம், நம்ம கோயில் எல்லாருமே பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். நம்ம வீடியோ பார்க்குற 96% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட், கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறைய நிறைய வீடியோ போடுவேன். ப்ளீஸ் நீங்களும் சொல்லுங்கள் எந்த மாதிரி vlog எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் vlog எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த vlogல ஏதோ குறை இருந்தால் கூட சொல்லுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன் கண்டிப்பாக. ஆக்சுவலி இது இன்னைக்கு நடந்த கும்பாபிஷேகமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. இப்போ 2ஆம் தேதி போன ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. அது வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சு. Sorry friends.
தெரியுதா? அங்க பாரு. ஃபோக்கஸ்.
நம்ம கருடர் வருவார், ஒரு 2 செகண்ட் தான் இருப்பார், மறக்காம பார்த்துக்கோங்க. அவர் வந்தவொடனே எல்லாருமே கோவிந்தா கோவிந்தான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஃபேமஸ். ஒரு பெரிய ட்ரோன் மாதிரி என்னமோ இருந்துச்சு, அதில் தான் தீர்த்த தண்ணியெல்லாம் தெளிச்சாங்க. கும்பாபிஷேக தீர்த்த தண்ணி சூப்பராக இருந்துச்சு. இந்த vlog இதோட முடிஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இதுக்கப்புறம் நாங்கள் சமயபுரம் கோயிலுக்கு தான் போகிறோம். சடனாக பிளான் பண்ணோம், கோயிலுக்கு வந்துட்டு சரி டக்குன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
கிட்டே இருக்குது. யார் அந்த பையன்?
இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட போகலான்னு கடையை தேடினா ஒரு கடையில் கூட டிஃபன் கிடையாது.
நல்லாவே இல்லை.
சரி லாஸ்ட்டாக ஒரு கடையை தேடி கண்டுபிடிச்சிட்டோம்.
யார் அந்த பையன்?
ஆனால் அங்கேயும் டிஃபன் இல்லை. அதனால சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீ வடை மட்டும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கி சாப்பிட்டு கிளம்பிக்கிட்டோம். சரி சமயபுரம் போய் மதியம் லஞ்சே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி பாரு. யார் இது? நீ அதை சாப்பிட்றியா? கம்முனு வடையா வாங்கியிருக்கலாமா? ஆ?
சமயபுரம் வந்துட்டோம். சரி ஹோட்டலில் போய் சாப்பிட்டு சாமி கும்பிட கிளம்பிக்கலான்ட்டு ஹோட்டலில் நிறுத்தியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 12:30 மணி ஆயிடுச்சு. நான் மீல்ஸ் வாங்கிக்கிட்டேன். அவங்கெல்லாம் பரோட்டா தக்காளி சாதம்னு வாங்கிக்கிட்டாங்க. சாப்பாடு ஓரளவுக்கு சுமாராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி கோயில் மெயினான இடத்துலலாம் சாப்பாடு இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. நடந்து போயிட்டுருக்கோம். சண்டேங்கிறதுனால செம்ம கூட்டம். வண்டி நிறுத்துறதுக்கு கூட சரியா இடமே இல்லை. அந்த அளவுக்கு கூட்டம். உள்ளார போய் பார்த்தா தான் தெரியும்ன்ட்டு பார்த்தா எங்களுக்கே பெரிய சாக்கு.
என்னது? ஓடி சாமி, என்ன இன்னைக்கு இவ்வளவு கூட்டம்?
இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே கூட்டம் இருக்கும்.
வேணாமா? செல்லும் மொழி நாங்க போட்டிருக்க வெளியே, அங்க பாரு, வெளியே செல்லும் மொழியா? ஓகே.
சிறப்பு தரிசனம் போனோம். சரி ரொம்ப க்ரௌடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டோம். 100 ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் மொத்தம் 10 பேர் இருந்தோம். சரி 10 பேருக்கு 1000 ரூபாய் ஆயிடும், அதில் இருந்தால் பசங்களுக்கு வேறு எதுவும் வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு பொது தரிசனத்துக்கே வழி கேட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். 1000 ரூபா மீதி பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் எடுத்த ஆப்ஷன் கரெக்டானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். செம்ம ரஸ்ஸு பொது தரிசனத்தில். கிட்டத்தட்ட 12 மணிக்கு நின்று வெளியில் வரும்போது டைம் 5 ஆயிடுச்சு. அந்த ரஷ்ல நிற்கவே முடியல. வீடியோவும் சரியாக கேப்சர் பண்ணல. வெளில வந்தால் கேப்சர் பண்ணேன்.
கம்முனு வா லூசு.
ஏதோ சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். 5 மணி ஆயிடுச்சு. வெளியே வந்து கோபுரத்தை மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஏன்னா உள்ளார ஃபோன் அலௌடு இல்லை சமயபுரத்தில். உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் போனவங்களுக்கு. வெளியில் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகே காய்ஸ், பாய். இந்த வீடியோக்கு அப்புறம் நாங்கள் வெளியில் போய் டீ குடிச்சிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். ஓகே காய்ஸ், மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.